Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, கர்த்தர் உனக்கு ஒத்தாசை அனுப்புவாராக. ஆமேன். ஒத்தாசைங்கிறது ஒரு தடவை ரெண்டு தடவை பண்றது இல்லைங்க. எப்பப்பெல்லாம் நமக்கு உதவி தேவைப்படுதோ, எப்பப்பெல்லாம் நமக்கு ஆபத்து நேரம் வருதோ, எப்பப்பெல்லாம் சிக்கலான நேரம், எப்பப்பெல்லாம் தேவை வருதோ, அப்பெல்லாம் நம்ம கூடவே இருந்து ஒத்தாசையா இருந்து ஹெல்ப் பண்ற விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் ஒத்தாசை. அந்த ஒத்தாசையை கர்த்தர் அனுப்புவேன்னு சொல்றாருங்க. வசனம் என்ன சொல்றதுன்னா, அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஒத்தாசை அனுப்புறது மட்டும் இல்லாம சீயோனிலிருந்து கர்த்தர் ஆசீர்வாதம் சொல்றாருங்க. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுப்பேன். வசனத்தின் பிரகாரமா கர்த்தர் நோக்கி பார்க்கும்போது, அவருடைய பர்வதங்களுக்கு நேராக நம்ம கண்களை நோக்கி பார்க்கும்போது, கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் இருந்து ஒத்தாசை வரும் விசுவாசத்தோடு காத்திருங்க. அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி, பொன்னும் பொருளும் அவருடையது. அப்படிப்பட்ட தேவன் ஏற்ற காலத்தில் ஒத்தாசை அனுப்பும்படி பரத்திலிருந்து இறங்கி வருவாருங்க. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிறேன். இப்ப கண்ணை எங்கேயும் வந்து மனுஷனை நோக்கி பார்க்காதபடிக்கு இந்த இடத்துல இருந்து ஒத்தாசை வருமா, இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா, ஃப்ரெண்டு பண்ணுவாங்களா, பேங்க்ல இருந்து வாங்கலாமா, நகை வச்சு வாங்கலாமா, யார்கிட்ட கடை வாங்கலாமா, ஃபைனான்ஸ் வாங்கலாமா, இப்படி லோன் போடலாமான்னு சொல்லி மனிதனை நோக்கி ஓடாதபடிக்கு கர்த்தரை நோக்கி பாருங்க. இதோ வேலைக்காரன் கண்கள் எஜமான்களை நோக்கி இருக்குமா போலும், வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டினை நோக்கி இருக்குமா போலும். எங்கள் தேவனாய கர்த்தர் எங்களை இரக்கம் செய்யும் கண்கள் அவரையே நோக்கி காத்திருக்க. வசனத்தின் பிரகாரமாக கண்கள் அவர் நோக்கி பார்க்கும்போது, பர்வதத்தை நோக்கி பார்க்கும்போது, கர்த்தர் நோக்கி கூப்பிடும்போது, வானத்தையும் பூமி உண்டாகின கர்த்தர் நோக்கி கூப்பிடும்போது, அவர் உங்களுக்கு பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பு வாக்கு கொடுத்திருக்காங்க. விசுவாசத்தோடு காத்திருங்க. உங்க கூட ஒத்தாசையாக தேவன் இருக்கிறார். ஆமென். God bless you.